இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
பிடி அண்டாலான் நிறுவனத்தின் மோசடி, பணத்தை பறிகொடுத்த மக்கள் குமுறல். பங்கு வாங்குவதன் மூலம் நான்கு முதல் ஆறு விழுக்காடு லாப ஈவை பெறும் வாய்ப்புள்ளதாக கூறி பிடி அண்டாலான் ட்ரஸ்டி குளோபல் நிறுவனம் மோசடி செய்துள்ளது. இந்தோனேசியாவை மையமாக கொண்ட இந்நிறுவனத்தில் நூறுக்கும் மேற்பட்ட மலேசியர்கள் பணத்தை போட்டு இன்று வெறுங்கையுடன் நிற்கின்றனர். மலேசியாவில் மட்டும் இந்த மோசடியால் பாதிக்கப்பட்டவர்கள் நான்கு மில்லியன் ரிங்கிட் வரையில் ஏமாந்துள்ளனர். இதில் அதிகமான இந்தியர்களும் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். சம்பந்தப்பட்ட நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்டவர்கள் புக்கிட் அமான் வர்த்தக குற்றப்புலனாய்வு பிரிவில் மகஜர் வழங்கியதாக பெர்துபுஹான் கெபாஜிகான் இன்டெகிரிட்டி பெர்சாபாத்தான் நெசியோன் இயக்கத்தின் தோற்றுநர் ஜோசப் பிரகாஷ் கூறினார். ஐயாயிரம் முதல் முப்பதாயிரம் அமெரிக்க டாலர்களை முதலீடு செய்து அதன் மூலம் அதிக லாப ஈவை பெற முடியும் என அந்நிறுவனம் ஏமாற்றியுள்ளதாக அவர் சொன்னார். இந்த மோசடி தொடர்பில் போலீசார் முழு விசாரணையை நடத்த வேண்டும் என ஜோசப் பிரகாஷ் கேட்டுக்கொண்டார்.
ஓகே, வணக்கம். என் பேர் ஜோசப், என்ஜிஓ Pertubuhan Kebajikan Integriti Persahabatan Nasional பேசுகிறேன். இது விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, ஸ்கேமர், சாரி தமிழ் ரொம்ப வராதா, அப்போ நிறைய பேர் நான் பேசிடுறேன். ஓகே, ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு பேனர் இருக்கும். ஓகே, இந்த பேனர் பார்த்தீங்கன்னா ஏழு முக்கியமான பேர். இது வந்து ஒரு மில்லியன் டாலர்ஸோட ஃப்ராட் கிளைம் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த கேஸ் வந்து ஒரு பெரிய லெவலில் போயிட்டு மலேசியாவில் இல்லை இன்னும் நிறையா அரசாங்கம் உள்ள வேலை செய்கிறவங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸாங்க, மிலிட்ரிக்காரங்க, இவங்களெல்லாம் வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க, ஆர்மி எல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை வந்து நம்ம என்ன செய்யறோம்னா, இப்போ வந்து பிடிஆர் வந்து டிசா பண்ணி இதை சேசார் பண்ண சொல்கிறோம். ஏன்னா கேஸ் சில கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் மாதம் அந்த ரிப்போர்ட்டு பத்தாம் மாதம் தான் போன வாரம் தான் ரிப்போர்ட் எடுக்காங்க. போன வாரம் தான் அந்த ரிப்போர்ட் எல்லாம் சார்ஜ் பண்ணுறாங்க. ஏன் அது ஒன்றாம் மாதம் பண்ண ரிப்போர்ட் ஏன் பத்தாம் மாதம் செய்கிறாங்க? இந்த பத்து மாதம் என்ன செஞ்சிருந்தாங்க? ஸோ அது தகுந்த ஒரு கேபிள் வேற முக்கியமான ஒரு இன்ஸ்பெக்டர் ஜூல் எஸ்பி ஸ்பெஷல் பிரான்ச், அவன் வந்து இந்த கம்பெனி சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கான். அவன் யார் இதில்? ஸோ இதுதான் எல்லாம் கேள்விக்குறியா இருக்கு நம்மளுக்கு. ஸோ நம்ம என்ன கேட்குறோம், இந்த பிடிஆர் வந்து ஒரு உதவியை கேட்குறோம். மக்களோட பிரச்சனை வந்து இது மக்கள் பிரச்சனை இருக்கு. நாங்கள் என்ஜிஓ வந்து இறங்கி செஞ்சிருக்கோம் வேலையில வந்து எங்களுக்கும் நிறைய தரங்கள், அதாவது சரி சரி கூட்டங்க எங்களை ஸ்டாப் பண்ணுது செய்ய வேணாம்னு சொல்லி. ஸோ யார் இது பின்னாடி இருக்கா, யார் இது மெயினான ஆளு, இதுதான் நம்ம போயிட்டு இருக்கோம். ஆ ஸோ இதுதான் ஷேர் பண்ணுறேன். இதை பார்த்தீங்கன்னா நூறு பேருக்கு மேலே பாதிக்கப்படுறாங்க. ஆனால் காசு வந்து ஃபோர் மில்லியன் டாலர்ஸ் மேலே, நாலு லட்சம் கோடி மேலே. ஆனால் நல்ல காசு பண்ணு, ஒரு காசு எடுக்க முடியாது. ரிப்போர்ட் பண்ணால் ஒன்றும் ஜங்ஷன் ஃபங்க்ஷன் ஒன்றுமே ஒன்றுமே இல்லை, ஜீரோ. அதனால தான் நம்ம என்ஜிஓ தேடி வந்திருக்காங்க.
கபடி இந்தியர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டாகும், செனட்டர் சரஸ்வதி பேச்சு. மாநிலங்களுக்கு இடையேயான கபடி போட்டியில் பங்கேற்கும் போட்டியாளர்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக தேசிய ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி கூறினார். கபடி நமது பாரம்பரிய அடையாளத்தை பிரதிபலிக்கும் ஒரு வீர விளையாட்டு என்பதற்கும் மேலாக நமது சமூகத்தின் ஒற்றுமை, தைரியம், பொறுப்புணர்வு மற்றும் மன உறுதியை வெளிப்படுத்தும் வல்லமை கொண்ட கலையாக திகழ்கிறது.
கபடி தற்பொழுது உலகில் உடல் மற்றும் மன உறுதியை வளர்க்கும் ஒரு உலகளாவிய விளையாட்டாகவும் மாறியுள்ளது. இளம் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தவும் ஒற்றுமையை பிரதிபலிக்கவும் இம்மாதிரியான போட்டிகள் மிக முக்கியம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு ஆசிய விளையாட்டுப் போட்டியில் கபடி சேர்க்கப்பட்டதன் மூலம் சர்வதேச அளவிலான கவனத்தை பெற்றது. அதன் பிறகு கபடி உலகளாவிய விளையாட்டாக மாறி உடல் மற்றும் மன உறுதியை மேம்படுத்தும் ஆற்றலுடன் உலகின் பலரும் இதன் மீது கொண்டிருந்த ஆர்வத்தால் இளைஞர்கள் அதிக அளவில் ஈர்க்கப்பட்டனர் என்று கெடா சுங்கைப்பட்டாணியில் நடைபெற்ற இப்போட்டி விளையாட்டின் நிறைவு விழாவில் உரையாற்றிய செனட்டர் சரஸ்வதி கூறினார். போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளையும் சான்றிதழையும் அவர் எடுத்து வழங்கினார்.
விளையாட்டாளர்கள் சிறப்பாக தனது திறமையை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஜோகூரில் வார விடுமுறை சனி ஞாயிற்றுக்கிழமைகளுக்கு மாற்றம், ஜனவரியில் அமல். ஜோகூர் மாநிலத்தில் வார இறுதி விடுமுறை நாட்கள் அடுத்த ஆண்டு ஜனவரி தொடங்கி முதல் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளாக மாற்றப்படும். இந்த விடுமுறை மாற்றத்திற்கு மாட்சிமை தங்கிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிமின் ஒப்புதலும் ஜோகூர் இஸ்லாமிய சமயத்துறையின் கருத்தும் பெறப்பட்டதாக ஜோகூர் இடைக்கால சுல்தான் துங்கு மக்கோத்தா இஸ்மாயில் கூறினார். ஈராயிரத்து இருபத்தைந்து ஜனவரி முதல் தேதி தொடங்கி ஜோகூரில் வார இறுதி விடுமுறைகள் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளாக மாற்றப்படும் என்று அறிவிக்க விரும்புவதாக அவர் சொன்னார். இந்த விஷயத்தை ஒவ்வொரு கோணத்திலும் ஆராய்ந்து விவாதம் நடத்தும்படி ஜோகூர் மந்திரி புசார் டத்தோ ஓன் ஆஃபீஸ் கசாலி மற்றும் ஜோகூர் மாநில முஃப்தி ஆகியோருக்கு தாம் உத்தரவிட்டுள்ளதாக துங்கு மக்கோத்தா இஸ்மாயில் தனது அதிகாரப்பூர்வ முகநூல் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் தெரிவித்தார். அனைத்து தனியார் நிறுவனங்களும் அரசும் மற்றும் தொடர்புடைய தரப்பினரும் முஸ்லிம் தொழிலாளர்கள் வெள்ளிக்கிழமை தொழுகையை நிறைவேற்றுவதற்கு போதுமான இடத்தையும் நேரத்தையும் வழங்க வேண்டும். திரங்கானு, கிளந்தான் மற்றும் கெடா ஆகிய மாநிலங்கள் தற்போது வார இறுதி விடுமுறையை வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் அமல்படுத்துவது குறிப்பிடத்தக்கது. கின்றாரா தமிழ் பள்ளியில் சங்கீதம் விழா. பூச்சோங் கின்றாரா தமிழ் பள்ளியில் சங்கீதம் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. தமிழ் பள்ளி மாணவர்களை சமய ரீதியில் நெறிப்படுத்தும் நோக்கில் இந்த சங்கீதம் விழா நடைபெற்றது. இதில் மலேசிய இந்து சங்க தலைவர் தங்க கணேசன் கலந்து கொண்டார். சிறப்பு விருந்தினராக சிலாங்கூர் மாநில ம இ க தலைவர் டத்தோ சங்கர்ராஜ் ஐயங்கர் கலந்து கொண்டார்.
சமயம், சமய போதனைகளின் மாணவர்கள் மத்தியில் விதைக்கப்படுவது வரவேற்கக்கூடியது என சங்கர்ராஜ் கூறினார். இதுபோன்ற நிகழ்ச்சி மாணவர்களிடையே ஒற்றுமையை ஏற்படுத்தும், அதே வேளையில் கல்வியில் அவர்களை மேம்படுத்தும். இவ்விழாவை ஏற்பாடு செய்த ஆசிரியர் லட்சுமி உட்பட அவரின் குழுவினருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் சொன்னார். அனைத்துலக ஓட்டப்பந்தயத்தில் அநாகரிகமாக நடந்து கொண்ட வெளிநாட்டினர் நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு. கடந்த சனிக்கிழமை ஜோகூர் புக்கிட் திங்கியில் நடைபெற்ற பான் ஆசிய அனைத்துலக ஓட்டப்பந்தயத்தின் போது அநாகரிகமாக அவமதிக்கும் வகையில் நடந்து கொண்டதன் பேரில் கைது செய்யப்பட்ட இரண்டு வெளிநாட்டினர் மீது இன்று இங்குள்ள செஷன்ஸ் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அறுபத்தி ஆறு மற்றும் எழுபது வயதுடைய அவ்விருவர் மீதும் குற்றவியல் சட்ட பிரிவின் கீழ் குற்றம் சாட்டப்படும் என்று ஜோகூர் காவல்துறை தலைவர் டத்தோ எம் குமார் தெரிவித்தார். அண்மையில் பண்டார் பனாவாரில் உள்ள டேசாருவில் ஒரு பொது இடத்தில் அநாகரிகமாகவும் அவமதிக்கும் விதமாகவும் மற்றும் மத உணர்வை தொடும் வகையில் சில பங்கேற்பாளர்கள் நடந்து கொண்ட போட்டி தொடர்பான விசாரணை முடிக்கப்பட்டுள்ளது. விசாரணை அறிக்கை நேற்று மாநில அரசு சட்டத்துறை அலுவலகத்திற்கு அனுப்பப்பட்டது. சம்பந்தப்பட்டவர்கள் மீது குற்றம் சாட்டப்படுவதற்கான அறிவுறுத்தலை நாங்கள் பெற்றுள்ளோம் என்று அவர் இன்று வெளியிட்ட ஓர் அறிக்கையில் கூறினார். இச்சம்பவம் தொடர்பான விசாரணைக்கு உதவுவதற்காக இரண்டு வெளிநாட்டவர்கள் உட்பட மூவர் நேற்று கைது செய்யப்பட்டதாகவும் அவர்கள் ஓட்டப்பந்தயத்தின் போது அணிந்திருந்த ஆடைகள் மற்றும் ஆபரணங்களை போலீசார் பறிமுதல் செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. பேரா தமிழ் பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்கள் திருக்குறளை வாசித்து அதன் பொருள் விளக்கத்தை அளித்து சாதனை. பேரா மாநிலத்தில் முதல் முறையாக எண்ணூறு தமிழ் பள்ளி மாணவர்கள் திருக்குறளை வாசித்து அதன் பொருளை முப்பது வினாடிக்குள் ஒப்புவிக்கும் போட்டி கிந்தா ஆசிரியர் பயிற்சி கழகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இச்சாதனை மலேசிய சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றதோடு பங்கு பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழும் வழங்கப்பட்டது. முதல் முறையாக நடத்தப்பட்ட இப்போட்டியில் எண்பத்தி ஆறு தமிழ் பள்ளி மாணவர்கள் தங்கள் திறமையை வெளிப்படுத்தினர். இந்நிகழ்வு பேரா மாநில தமிழ் பள்ளி தலைமையாசிரியர் கழகத்தின் ஆதரவுடன் நடைபெற்றது என்று இந்நிகழ்வின் ஏற்பாட்டுக்குழு தலைவரும் சமூகம் மற்றும் கல்வி மேம்பாட்டு இயக்கத்தின் செயலாளர் மணிவண்ணன் கந்தசாமி கூறினார். பேரா மாநிலத்தில் நூற்று முப்பத்தி நான்கு தமிழ் பள்ளிகள் இருக்கின்றன. அவற்றில் இளம் தலைமுறை பேசும் வள்ளுவம் போட்டியில் எண்பத்தி ஆறு தமிழ் பள்ளிகள் கலந்து கொண்டனர். இப்போட்டியில் எண்ணூறு மாணவர்கள் கலந்து கொண்டனர் என்று பேரா மாநில தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் கழக தலைவர் பழனி சுப்பையா கூறினார்.
இந்நிகழ்வின் நிறைவு விழாவில் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை முக்கிய பிரமுகர்கள் எடுத்து வழங்கினார்கள். இந்நிகழ்விற்கு பேரா மந்திரி பசார் இருபதாயிரம் ரிங்கிட் நிதியுதவி வழங்கியுள்ளார். இந்த நிகழ்வில் மாநில மந்திரி பசாரின் பிரதிநிதியாக கலந்து கொண்ட மாநில மைக்கா தலைவர் டான்ஸ்ரீ ராமசாமி மாணவர்களின் ஆற்றலை கண்டு மகிழ்ச்சி அடைந்தார்.
வணக்கம். நான் மணிவண்ணன் கந்தசாமி, சமூக மற்றும் கல்வி மேம்பாட்டு இயக்க செயலாளர். இளம் தலைமுறை பேசு வள்ளுவம் இந்நிகழ்வு பேரா மாநில தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் மன்றம் ஆதரவோடு இன்று வந்து நடைபெறுகிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா எட்நூறு மாணவர்களும் இருநூறு ஆசிரியர்களும் கலந்து கொண்டு பெற்றோர்கள், பொது பொது தலைவர்கள் இவர்களெல்லாம் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த நிகழ்வு மலேசியாவிலே திருவள்ளுவருக்கு ஒரு எடு ஒரு எடுத்த ஒரு விழாவாக, முதல் விழாவாக கருதுகிறது. அது முக்கியம். மாணவர்கள் எடுத்த விழா மாணவர்கள் எடுத்த விழா காரணம், ஒவ்வொரு மாணவனும் ஒரு குறள் ஒரு விளக்கம் என்று முப்பது வினாடிகளை சொல்லி முடித்து குறளை பதிவு செய்வர். ஸோ அது குறுகிய நேரங்களிலும் அதிக மாணவர்களிலும் அடிப்படையில் மலேசியா சாதனையாளர் புத்தகத்தில் வந்து இடம்பெறுது. இந்நிகழ்வுக்கு வந்து வருகை புரிந்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் தலைமை ஆசிரியர் மன்றத்துக்கும் நான் வந்து ரொம்ப நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதோட முக்கிய நோக்கம் என்னன்னாக்கா, வள்ளுவத்தை மகத்துவத்தை இளம் தலைமுறையினர் கொண்டு சேர்க்கணும். அதே சமயத்தில் வாசிப்பு பழக்கத்தை நம் மாணவர்களுக்கும் நம் பெற் பிள்ளைகளுக்கும் கொண்டு சேர்க்கணுன்றது தான் இதோடைய நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கம்.
பினாங்கில் நீரில் மூழ்கி இந்திய ஆடவர் உயிரிழந்தார். பினாங் தஞ்சோங் தோக்கோங் கடற்கரையில் குளித்துக் கொண்டிருந்த இந்திய ஆடவர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்தார். சுமார் ஐம்பது மீட்டர் தொலைவில் உள்ள பாறையில் நாற்பத்தி நான்கு வயதுடைய ஏ சேகர் என்ற அந்நபரின் உடல் கரை ஒதுங்கியது. உள்ளூர் வாசியான சேகர் தனது நண்பருடன் குளிப்பதற்காக அக்கடற்கரைக்கு சென்றுள்ளார் என்பது விசாரணையில் தெரிய வந்ததாக வடகிழக்கு மாவட்ட காவல்துறையின் தலைவர் லீ ஸ்வீசெக் கூறினார். பாதிக்கப்பட்டவர் தீயணைப்பு அதிகாரிகளால் கரைக்கு கொண்டு வரப்பட்டார். பின்னர் அவ்விடத்தில் மருத்துவ குழுவினர் அவர் இறந்து விட்டதாக உறுதிப்படுத்தினர். அவரின் உடல் பிரேத பரிசோதனைக்காக பினாங்கு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக அவர் சொன்னார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.